வெள்ளிக்கிழமை அதிகாலை முக்கிய நடவடிக்கை மேற்கொண்ட ஹிஸ்புல்லா. 50,000 ஆக்கிரமிப்பு செட்டிலர்கள் அகதிகள் முகாமில் தஞ்சம். வெள்ளிக்கிழமை அதிகாலை இஸ்ரேலின் வடக்கு பிராந்திய இராணுவ தலைமையகத்தில் உள்ள பீரே வான் பாதுகாப்பு கருவிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா வீசிய கத்தியுஷா ராக்கெட்டுகள் மூலம் கண்காணிப்பு கருவிகள் கடும் சேதமடைந்துள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. சபத் என்ற நகரில் அடுத்தடுத்து ஏற்பட்ட தீப்பிழம்புகள் காரணமாக சுமார் 50,000 ஆக்கிரமிப்பாளர்கள் அகதிகள் முகாம்களில் உள்ள பாதுகாக்கப்பட்ட பதுங்கு அறைகளில் தஞ்சமடைந்துள்ளனர். லெபனான் கிராமங்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதல்களுக்கு பதிலடியாகவும் காசா மீதான ஆக்கிரமிப்பு போர் காரணமாகவும் இந்த தாக்குதலை நடத்தியதாக ஹிஸ்புல்லா ராணுவ ஊடகம் அல் மயாதீன் தொலைக்காட்சியிடம் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை 50க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. அல் மலிகியா ராணுவ தளம் மீது தகுந்த ஆயுதம் மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும் இலக்கு நேரடியாக தாக்கப்பட்டதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. லெபனான் கிராமங்கள் மீது தாக்குதல் நடத்தி உயிரிழப்புகளை ஏற்படுத்தியதற்கு பதிலடியாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. கடந்த ஒரு வாரமாக நாள்தோறும் 50க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா தொடர் தாக்குதலை நடத்தி வருகின்றது. ஹிஸ்புல்லாவின் நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் அந்த அமைப்பின் கமாண்டர்கள் உட்பட சிலர் பலியானதாக இஸ்ரேல் கூறி வரும் நிலையில் தனது தாக்குதல் வேகத்தை குறைக்காமல் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது ஹிஸ்புல்லா.